விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சத்தியமங்கலம் புறவழிச்சாலையில் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு 30 பயணிகளுடன் சென்ற அரசு பேருந்து எதிரே வந்த வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க பிரேக் போட்டதில் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் இறங்கியது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஆல்ட்ரின் இணைப்பில் இருக்கிறார். ஆல்ட்ரின், தற்பொழுது இந்த விபத்து எப்படி நேரிட்டது? தற்போது அந்த பயணிகளின் நிலை என்னவாக இருக்கிறது?
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சத்தியமங்கலம் பகுதியில் சென்னையிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி வந்த அரசு பேருந்து அதிகாலை முதலே அப்பகுதியில் சாரல் மழை பொழிந்து வந்ததால் சாலையில் முழுவதும் ஈரமாக இருந்த நிலையில் திருவண்ணாமலை நோக்கி வந்த அரசு பேருந்தானது எதிரே வந்த வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க ஓட்டுநர் திருப்பிய போது கட்டுப்பாட்டை இழந்து அப்பேருந்தானது புறவழி சாலையில் இருந்து கீழே இறங்கி நின்றது. இதனால் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்களுக்கு லேசான காயத்துடன் உயிர் தப்பினர். மேலும் வாகனமானது தலை குப்பிர கவிழ்ந்திருந்தால் பெரிய விபத்து நடந்திருக்கும். ஆனால் ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் பேருந்தை கட்டுப்பாட்டில் நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இது மக்களுடைய அலறல் சத்தம் கேட்டவுடன் அப்பகுதியில் இருந்த மக்கள் சம்பவ இடத்திற்கு வந்து பயணிகளை பத்திரமாக மீட்டனர். மேலும் சத்தியமங்கலம் காவல் நிலையம் அருகே இருந்ததால் காவலர்களும் உடனடியாக வந்து பயணிகளை மீட்டு பத்திரமாக அனுப்பி வைத்தனர். லேசான காயத்துடன் அனைத்து பயணிகளும் தப்பியது அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
விவரங்களுக்கு நன்றி ஆல்ட்ரின்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.